உங்கள் IMTV நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் உடனுக்குடன் காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புதிய கிளை சங்கங்கள் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பில் இணைந்து வளர்ச்சியடைந்து வருகிறது. குன்றத்தூர் நகராட்சி 20வது வார்டு மணிகண்டன் நகரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டத்தில் புதிய துவக்க விழாவும் கிளை சங்கங்களின் இணைப்பு விழாவும் தனியார் மண்டபத்தில் ஜி. ஆனந்தவேல் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் கொளத்தூர் தா. ரவி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகை திறந்து வைத்து சங்க கொடி ஏற்றி வைத்து கரைமாநகர், மேத்தா நகர், மாங்காடு, நந்தம்பாக்கம், சோமங்கலம் பகுதிகளில் இருந்து சங்கத்தில் இணைந்த வியாபாரிகள் அனைவரையும் சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய போது, தூத்துக்குடியில் 29ஆம் தேதி நடைபெறும் மண்டல மாநாட்டில் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், குட்கா போன்ற போதைப் பொருள்களை கடையில் விற்க சங்கம் அனுமதிக்காது என்றும், வியாபாரிகளின் பொதுவான பிரச்சனைகளுக்கு உடனடியாக களத்தில் இறங்கி பாதுகாப்பு அளிக்க நடவடிக்கை எடுக்கும் என்றார். விழாவில் மறைந்த வணிகர்களின் பேரவைத் தலைவர் தா. வெள்ளையன் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆர். ராஜாராம் அனைவரையும் வரவேற்றார்.
இது 10 பேர் நீங்க விஷயத்தை சிம்பிளா முடிச்சீங்கன்னா 10 பேரோட முடிஞ்சிடும். இதை நான் 100 பேரை திரட்டி காட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ மண்டல தலைவர் அருணாச்சலமூர்த்தி அண்ணாச்சி போற எந்த காரியமும் தோல்வி அடைஞ்சதா வரலாறே கிடையாது. வணிகர்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய ரத்த காயத்தோட அண்ணா ஆஸ்பத்திரியில 4 நாள் இருந்தாங்க. ஒரு வியாபாரிக்கு ஒரு பிரச்சனைனா தன் உயிரையும் பொருட்படுத்தாத பணி செய்யற பெரிய கூட்டம் நம்ம நாகராஜன் என்ன
செயலாளர் அருமையண்ணன் ஜெய் கணேசன் அவர்கள் ஜெய் கணேசன் அவர்களுக்கு மாநில தலைவர்கள் சால்வை அணிவித்து அறிமுகப்படுத்துகிறார்கள். பொருளாளர் கே. ராஜாராம் அவர்கள் முகமது செய்கிறார்கள். ரொம்ப நாள் முதல் இணைந்து செயல்பட்டு
வாங்க, மூத்தவங்க வாங்க.
கன்னியாகுமரி முகமது லால் பாய் சால்வை அணிவிப்பது கவுன்சிலர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அறிவித்தார்கள். அவர்கள் இந்த மணிகண்ட நகர் சங்கத்திற்கு உற்ற துணையாக இருந்து சங்க வளர்ச்சிக்கு.
புதிதாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மணிகண்ட நகர் சங்கத்தினுடைய சங்கம் வெவ்வேறு அமைப்புகளிலிருந்து விலகி தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பில் இணைந்துள்ளது. இந்த இணைப்பு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்கும். ஏற்கனவே இந்த சங்கத்தின் மூலமாக அருகாமையில் உள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் அருமையான சுப்பிரமணியன் ராஜண்ணன் அறிவுறுத்தல் அடிப்படையில் 4 அமைப்பாளர்களை அறிவித்தோம். 4 அமைப்பாளர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த பகுதிகளையும் சென்றடைந்து மாவட்டத்தை விரிவுபடுத்தி மாவட்டத்தை வரக்கூடிய மாநாட்டுக்குள் முழுமையாக செய்து வருவார்கள் நம்பிக்கையோடு அறிவித்துள்ளோம். குறிப்பாக மறைந்த ஐயா த. வெள்ளையன் அவர்களுக்கு இங்கு ஒரு இரங்கலை தெரிவித்துள்ளோம். அது மட்டுமில்லாமல் வருகின்ற 29/9 அன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடியினுடைய மண்டல தலைவர் அருமை சகோதரர் தனுஷ்கோடி தலைமையிலே திருச்செந்தூரிலே மண்டல மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மண்டல மாநாட்டினுடைய வேலைகளை அதனுடைய மண்டல தலைவர், மாவட்ட தலைவர்கள் பம்பரமாக இருந்து சொல்லின்றி வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்று கூட நெல்லை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை சந்தித்து அழைப்பதை கொடுத்திருக்கிறார்கள். பெருந்திரளாக சென்னையிலிருந்து சென்னை மண்டல தலைவர் அருமை அண்ணன் அருணாசலமூர்த்தி அண்ணன் தலைமையிலேயே ஏராளமான பேர் இங்கிருந்து கலந்து கொள்கிறோம். ஏற்கனவே 2 பஸ் புக் பண்ணி வச்சிருக்கிறோம். இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சுப்பிரமணிய அண்ணன் தலைமையிலேயே 4 கார்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள் அத்தனை பேர்களும் திருச்செந்தூரிலே நாம் 29ஆம் தேதி கலங்காம்போம். நம்மளுக்கு வரக்கூடிய 29ஆம் தேதி மண்டல மாநாடு வணிகர்களுக்கு ஒரு திருப்புமுனை மாநாடு அமைங்கிறத நேரத்தை தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு பிரச்சனைகளும் எந்த இடத்துலனாலும் சரி, பிரச்சனை என்றால் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் தான் நிற்கிறாங்க. என்னைக்கு விழாக்கள்லையும் மேடைகளையும் அலங்கரிக்கிற பொறுப்புல நம்ம நிர்வாகிகள் இருக்க மாட்டாங்க. போர்க்கால அடிப்படையில் எந்த பிரச்சனை என்றாலும் அங்கே நிற்கக்கூடிய சிறு வணிகர்களுக்கு ஒரு பாதிப்பு இருந்தால் நிற்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அந்த அளவுக்கு கட்டமைப்போடு இருக்கிறாங்க. குறிப்பா எந்த மாவட்ட தலைவர்களுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவர்களை தொலைபேசி நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் உடனடியாக எந்த நேரத்திலையும் போனை எடுத்து அட்டன் பண்ணி எந்தெந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வர்த்தக பிரிவு, அது இல்லாமல் வழக்கறிஞர் பிரிவு, அது இல்லாமல் ஒவ்வொரு கவுன்சிலிங் திட்டங்களையும் வச்சு வணிகர்கள் இருந்தால் வணிகர்கள் குடும்பத்துக்கும் இந்த அமைப்பை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு தான் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்புங்கிறதை தெரிவித்துக் கொண்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ கோவையிலேயே அன்னபூர்ணா உணவகத்தில் ஜிஎஸ்டி பிரச்சனை, அவர் யதார்த்தமாக தான் ஒரு கூட்டத்தில் கேட்குறாங்க அந்த பிரச்சனையை. அதை பெருசாக்கி கடைசியில் இந்தியா முழுக்க 140 கோடி மக்களையும் ஒரு மன்னிப்புங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சு. அது மாதிரிலாம் இல்லாமல் எந்த நேரத்திலையும் யார் தப்பு செஞ்சாலும் அரசியல் சாராது, மதம் சாராது, ஜாதி சாராது கொண்டு போகக்கூடிய அமைப்பு தான் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு. அதனால தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருந்தாலும் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் எல்லா அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்க்கக்கூடிய நிலை இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு.
இது இப்போ வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. இது வணிக பொதுமக்களை ரொம்ப பாதிக்குது. இதுக்கு என்ன நீங்க?
இதுதான் தொடர்ந்து பத்திரிகையாளர்லாம் நீங்கள் எல்லாருமே சொல்கிறது தான், இறக்குவாங்க ஏற்றுவாங்க போவாங்க, ஏதாவது பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. வணிகர்களுக்கு பிரச்சனை என்னன்னா ஜிஎஸ்டியை ஒழுங்குபடுத்தணும். ஒன்று, ஜிஎஸ்டி ஒழுங்குமுறையாக பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பொதுமக்களுக்கு டோலில் வந்து முக்கியமான அந்த பகுதியில் உள்ளவங்களுக்காக அதை இலவசமாக கொடுக்கணும். குறிப்பாக வணிகர்களுக்கு போர்க்கால அடிப்படையில் எப்படி நம்மெல்லாம் இந்த ஆம்புலன்ஸுக்கெல்லாம் வழி விட்டு ஒழுங்காக வச்சுருக்கோமோ ஒவ்வொரு இடத்துலையும், அது மாதிரி அழுகும் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அது டோல் ஃப்ரீ பண்ணியே ஆகணும். பண்ணுனா மட்டும்தான் அந்த டயத்துக்கு போய் சேரும். சில பொருள்கள்லாம் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் காலதாமதம் போனாங்க அது கெட்டு போயிடும். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹோட்டலுகள்லாம் தெரியும், நல்ல பொருளை தான் வச்சு சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து எதுவும் காசு கீசு கொடுக்கலன்னு சொன்னோம்னா அங்கே போய் நின்றுக்கிட்டு இந்த பிரச்சனையை பெருசாக ஊதி காட்டுவாங்க. அப்புறம் ஒரு நாள் தான் ரெண்டு நாள் தான் பார்ப்பாங்க, அப்புறம் கடையெல்லாம் திறக்க விட்டுருவாங்க. இதுதான் நிலை. அதனால் அரசு மக்களை சார்ந்து இருந்து நடத்திட்டு போனால் மட்டும்தான் நல்லா இருக்கும். ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழ்நாட்டில் மூலை முடுக்குகள் எல்லா பகுதிகளிலையும் போதைப் பொருள்கள் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்றதில் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் நம்ம தமிழக முதல்வர். அவங்க உள்ளுக்குள்ளே போய் அந்த குட்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்து கொண்டு போனாங்க. அப்போ கொஞ்சம் அடங்கிச்சு. இன்னைக்கு அந்த நிலை இல்லை. அதனால தமிழக முதல்வருக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக தாழ்மையான ஒரு வேண்டுகோள், போதைப் பொருளுக்கெல்லாம் நடமாட்டத்தை உங்கள்கிட்ட தான் இருக்குது காவல்துறை கட்டுப்பாடு. காவல்துறையில் நீங்கள் முடிவு பண்ணி இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கி இந்த போதைப் பொருள்கள் நடமாட்டத்தை தடுத்தா மக்களுக்கு நலன் சார்ந்து நல்லா இருக்கும். நேரத்தில்.